இல வானம் in the evening side ஒரு சாங் தந்தனத்தம் போடு, it is what தந்தனத்தம் sound करता, ताला करता. அலையோடு sindupadikum. The waves is coming to sing a song. लहर आके गाना गाते, गाना गाते. சந்திரரே வரும் சுந்தரிய வரும். டு சந்திரனா மூன் முனி ஆத்தே சாந்தினி தரா. சுந்தரிய பாருங்க, டு see me சுந்தரி ஓட sindupadikum. என் காவிரி வந்தா என் காதலி குளிர்காய கெஞ்ச சொல்லி கெஞ்ச சோடிக்கும். And is telling that he is my love, she is my lover. ये तो मेरा प्यारी है. I want to கொஞ்சம் enjoy with her. அதான் என் லவ்வர், அவளை என்ஜாய் பண்ணும். அப்படியே குஷி கர்றேன் இன்ப கர்ணை. ஈழ கட்டு மர காலங்கண்ணு அலங்கட்டை சனி கண்ணாடு என்னையா பட்டு மர தேவையில்லை பட்டுடுத்த தே அஞ்சாடு ஆடு ஐயா அகட்டும் அண்ணி தேனோட்டும் பாலாறும் தேனாரும் இருந்து பாய்போடு இருந்து ஆடுண்டல்லோ ஓடு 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 பாடும் பாட்டல்லோ அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோடு sindupadikum. இரறி வரும் சுந்தரிய பாரும் நாம் சொல்லி கொடுக்கும். வந்து தெலுங்கு கேரளா சொன்னுங்க இடையில வரும் பாருங்க. வெட்டி மர வந்துட்டு வெட்டி மர தொடுத்த தேவையில்லை எட்டு மர நோடி அல்லோ தேனோடும் ஆனாலும் தேனாரும் இருந்து பாய் போடு நீ போடு நல்லோடு தீபம் கண்டல்லோ தேனும் பாடும் பாட்டல் ஓ ஈகில வானம் வனத்தோம் போடும் அலையோடு sindupadikum. ஹரே வரும் சுந்தரிய வரும் கரையான சடிக்கும். வைசியோ சூப்பர்.